கூலி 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 எங்கெங்கும் ஒரே பரபரப்பு. superstar rajinikanth நடிப்பில், சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில், logeshkanagaraj டைரக்ஷனில் ஏராளமான நட்சத்திர பட்டாளங்கள். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சார், அதுக்கப்புறம் sruthihasan, அதுக்கப்புறம் ஆந்திராலேருந்து பார்த்தோன்னா நாகார்ஜுனா, அதுக்கப்புறம் வந்து ஹிந்தியிலேருந்து ameerkan, கன்னடத்துலேருந்து உபேந்திரா, அதுக்கப்புறம் நம்ம மலையாள ஆக்டர் ஷோபின், இப்படி ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே இந்த படத்தில் இருக்குது. ஸோ இந்த நடிகர் பட்டாளங்கள்லாம் சேர்ந்த இந்த படத்தை எல்லாரும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறதுக்கு ஆவலோட காத்திருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அதாவது F D F S அப்படிங்கிறது எப்போருந்து வந்தது அப்படிங்கிறதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு விஷயம். இந்த F D F S அப்படிங்கிறவன எல்லா படத்துக்கும் இப்போல்லாம் வந்து சார் எஃப்டிஎஃப்எஸ்ஆ எஃப்டிஎஃப்எஸ்ஆ அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நினைவு தெரிஞ்சு அப்படின்னு பார்க்கும்போது வந்து நான் எப்போ superstar படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன் அப்படின்னு யோசித்தேன். ஒரு பர்டிகுலர் காலகட்டத்தில் எப்படி கலாச்சாரம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சூப்பர் ஸ்டாருடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஷோ, அதாவது காலையில் இருக்கிற ஃபர்ஸ்ட் ஷோவை எப்பவுமே ரசிகர்கள் தான் முதல்ல பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பொதுமக்கள் வந்து பார்ப்பாங்க. அப்புறம் வெகுஜன மக்கள், அதாவது நிறைய பேர் ஃபேமிலியோட பார்க்குறது, இப்படி தான் அது கான்செப்டாக இருந்தது. படையப்பா படம் ரிலீஸ் ஆகும்போது கூட எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எல்லாம் கிடையவே கிடையாது. ஈவன் அதுக்கு முன்னாடி சொல்லணும்னா ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது மன்னன் படத்துக்கு டிக்கெட் கிடைக்காம ஊர் ஊராக அலைஞ்சிருக்கேன். மன்னன் படத்துக்கு டிக்கெட் கிடைக்காம அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து எப்படியாவது அப்போல்லாம் வந்து தாம்பரத்தில் வீடு இருந்ததுனால சென்னை சிட்டி கூட்டு போய் படம் காமிக்கணும்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக rajini சார் படம் பார்க்கறதுக்கு பதிலாக பாக்யராஜ் சாருடைய படம் ஒன்று சுந்தரகாண்டம்னு ஒரு படம் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி இன்னும் சின்ன வயசுல அப்படின்னு பார்க்கும்போது ஊர்காவலன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வரும்போது இதே மாதிரி ஒரு evening show, first day first show இல்லை, ஒரு வாரத்துக்கு அப்போல்லாம் டிக்கெட் ஃபுல்லு. ஒரு ஈவினிங் ஷோக்கு டிக்கெட் கிடைக்கல. டிக்கெட் கிடைக்கலங்கும் போது என்ன பண்ண, அப்போல்லாம் புக்கிங் கிடையாதுல்ல, நேராக போய் கவுண்டரில் வாங்குறதா, டிக்கெட் இல்லை ஹவுஸ் ஃபுல் அப்படின்னு போட்டாங்க. அப்படியே டிக்கெட் கிடைக்காதப்போ தான் வந்து வேதம் புரியுதுன்னு ஒரு படம் பார்த்தேன். இந்த மாதிரி வந்து நான் superstar rajinikanth அவருடைய படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக பல ஆண்டுகள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படி ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு ஒரு தடவை வந்து அது நினைவாச்சு. நினைவானது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து படையப்பா பார்த்துட்டு அதுக்கப்புறம் rajini சார் படமே பண்ணல, என்னடா படமே பண்ணல, எப்படா நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் பார்க்குறது, அதை நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ டூ தௌசண்ட் டூவில் பாபா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு ரிலீஸ் ஆன அந்த படத்தை எப்படியாவது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் டூவில் என்ன பண்ணேன்னா, அப்போ நான் வந்து பல இடங்களுக்கு தேட்டர்லாம் போய் இந்த கட் அவுட்லாம் வைக்கிற இடத்தெல்லாம் வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆ கட் அவுட் வச்சுட்டாங்க. அப்போல்லாம் சத்தியம் தேட்டர் வாசலில் அந்த பார்க்கிங்கில் கட் அவுட் வச்சிருக்காங்க. rajini சார் வந்து அப்படி அந்த ஷூ அப்படி அப்படி தொடர மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். அதை வந்து ஒரு எயிட்டி ஃபீட்டுக்கு ஒரு கட் அவுட் வச்சிருந்தாங்க. ஐயோ பாபா படம் எப்படி பார்க்குறதுன்னு தெரியும். நானும் எங்கெங்கெல்லாமோ ட்ரை பண்ணேன், யாராவது ஒரு டிக்கெட் தாங்க டிக்கெட் தாங்கன்னு, எங்கேயுமே கிடைக்கல. சரி என்னடா அது பாபா படத்துக்கு நம்ம டிக்கெட்டே கிடைக்கல, என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு இனிய செய்தி பேப்பரில் வந்தது. அந்த பேப்பரில் வந்த செய்தி வந்து இப்போவும் எனக்கு வந்து அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா, முத நாள் நைட்டு முத நாள் நைட்டு சின்னதாக ஒரு பாக்ஸில் பேப்பரில் போட்டிருக்காங்க, பாபா அட் மாயாஜால் மல்டிப்ளெக்ஸ். மாயாஜாலா, மாயாஜால் எங்கே இருக்குது, மாயாஜால் எங்கே இருக்குன்னு வேற தெரியாது. ஐயோ மாயாஜால் எங்கே இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தா, இல்லை சார் புது தேட்டர் இந்த மாதிரி ஈசிஆர் ரோட்டில் கட்டியிருக்காங்க அப்படின்னாங்க. ஈசிஆர் ரோட்ல அப்படின்னா காலங்காத்தால எழுந்து ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் வண்டி எடுத்துக்கிட்டு நான் எங்கள் அண்ணன், அதுக்கப்புறம் மோகன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு, இன்னும் ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்து அந்த காரில் அப்படியே இடி பிடிச்சிட்டு அப்படியே கிட்டு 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 கிட்டுன்னு இங்கேருந்து போகிறோம். போனால் தேட்டர் காலியாக இருக்குது. superstar படம் first day first show theatre காலியாக இருக்குது. ஏன்னா அதுக்கு முத நாள் தான் தலைவர் வந்து சத்தியம் தேட்டரில் ப்ரீமியர்லாம் போடுறாங்க. அப்போல்லாம் ப்ரீமியர் போடுவாங்க, செலிபிரிட்டி ப்ரீமியர், எல்லாரும் வந்து படம் பார்ப்பாங்க. அந்த படம் பார்த்தோன்னே நான் வந்து ஐயோ அடுத்த நாள் அந்த படத்தை எப்படி பார்க்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ அந்த ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோவுக்கு வந்து மாயாஜால் வந்து காலியாக இருக்குது. என்னடா மாயாஜால் காலியாக இருக்குது அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் அப்போ பேப்பர் பார்க்குறத நிறுத்திட்டாங்க. இந்த பேப்பர் பார்க்கும்போது அது சரியாக யாரும் நோட் பண்ணவே இல்லை. நான் போயிட்டு கவுண்டரில் டிக்கெட் கேட்குறேன், கவுண்டரில் டிக்கெட் கிடைக்குது காலையில் ஏழரை மணிக்கு. அதான் நான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு ஷோ ஏழரை மணிக்கு, sir seven thirty first show கவுண்டரில் டிக்கெட் இருக்குது அப்படின்னா, சார் பாபா தானே அப்படின்னா, நீங்கள் குரு சிஷ்யன் எதுவும் போடலையே அப்படின்னா. அதுக்கப்புறம் அவன் தேட்டர் ஓனர் சொல்கிறாரு, பாபா தாங்க உள்ள வாங்க அப்படின்னாரு. நான் போய் படத்தை பார்க்குறேன். நாங்கள் வந்து அந்த தேட்டருக்கு யாருக்குமே தெரியாதனால ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் மட்டும் தான் படம் பார்த்துருப்போம். படம் பார்த்து வெளில வரும்போது பார்த்தா கூட்டம் அலமோதுது. அப்புறம் தான் பேப்பர் பார்த்துருக்குறாங்க, அடுத்த ஷோக்கு மாயாஜாலில் இருக்காம்டா அப்படின்னு எல்லாரும் ஓடி வர்றாங்க. ஸோ இப்படி ஒரு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோ அப்படிங்கிறது இதான் என்னுடைய முதல் அனுபவம். ஆக்சுவலாக என்னன்னா அந்த படத்துக்கு அப்புறம் தான் இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும். ஈவன் இன்னும் சொல்ல போனால் பாபா டைமில் தான் அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு. அதாவது ஏகப்பட்ட மல்டிப்ளெக்ஸ் திறந்த ஒரு டைம் அது. மல்டிப்ளெக்ஸ்னால் மாயாஜால் தான் ஃபஸ்ட்டு மல்டிப்ளெக்ஸ் எனக்கு தெரிஞ்சு. அந்த மல்டிப்ளெக்ஸ் திறந்தப்போ ஏகப்பட்ட ஸ்க்ரீன்ஸ் இருக்கும். அப்போ அந்த மல்டிப்ளெக்ஸ் திறந்தப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு அப்புறம் வந்து வரக்கூடிய படங்களெல்லாம் நம்ம எப்படியும் பார்த்தோன்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு பயங்கரமான அனுபவம். மறுபடியும் இந்த டிக்கெட்டுக்காக ஒரே ஆளே சந்திரமுகி ரிலீஸ் ஆகுது டூ தௌசண்ட் ஃபைவ்ல. அப்போது வெற்றி தேட்டர் வாசலில் போய் நிற்கிறோம், டிக்கெட் யார்ட்டா இருக்குமா இருக்குமா அப்படின்னு சொல்லி. அப்போது ஒருத்தர் வந்து இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குதுங்க, அந்த பீரியடில் பால்கனி டிக்கெட் ஆறு டிக்கெட்டை ஏழு டிக்கெட் வாங்கணும். ஒரு டிக்கெட் வந்து இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து ரசிகர் மன்ற ஷோ சார் காலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி morning seven o'clock show seven o'clock show இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் எப்படியாவது போயிடணும் வெற்றி தேட்டருக்கு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி காசெல்லாம் எடுத்து போய் சார். அப்போ வந்து நான் பிபிஓவில் ஒர்க் பண்ணுறேன், கை நிறைய காசு, கை நிறைய காசுன்னு என்ன மூவாயிரம் ரூபா சம்பளம், அதுலேயே போய் ரெண்டாயிரம் ரூபா எடுத்துகிட்டு போய் நேராக டிக்கெட்டு டிக்கெட் வாங்கும்போதே அப்படியே ஒரே சந்தோஷம், ஏ டிக்கெட் கிடச்சிருச்சு அப்படின்னு. அப்போது எங்கள் குரூப்பில் கிட்டத்தட்ட நான் வந்து எட்டோ ஒம்பது டிக்கெட் வாங்கிட்டேன். ஒம்பது டிக்கெட் வாங்கிட்டு போகும்போது என் கூட ஜின்ட்டுன்னு ஒருத்தன் தான். அந்த ஜின்ட்டு வந்து அப்போல்லாம் சீட் நம்பர்லாம் கிடையாது, அடிச்சு பிடிச்சி ஃபஸ்ட் கம் சர்வ் தான். அந்த ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் தான் அது. நேராக டப்பு டப்புன்னு பால்கனி ஓடி போய் ஒம்பது சீட் இடத்த போட்டு பேக் ரோல உட்காந்து, ஆஹா தலைவர் படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு பேக் ரோல டிக்கெட் கிடைச்சிருச்சு அப்படின்னு பயங்கர ஹாப்பியாக இருந்தோம். இந்த பேக் ரோல டிக்கெட் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த உட்காந்து பார்க்கும்போது அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த தேவுடா தேவுடா சாங் வரும்போது ஒன்ஸ் மோர் அப்படின்னு கத்தணும். ஒன்ஸ் மோர் பாட்டு பயங்கர என்ஜாய்மெண்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் நான் மீடியாவுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்த வேலையே வந்து நீங்கள் இந்த படம் பார்த்துட்டு நீங்கள் அதை பற்றின நிறைய இன்டர்வியூலாம் எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னாங்க. வாட், அதுதான் என்னோடய வேலையா? ஓகே ஃபைன், நான் செய்கிறேன் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்ததே கரெக்டாக வந்து சொல்லப்போனால் மீடியாவில் ஜாயின் பண்ணோன்னே சிவாஜி மறக்கவே மாட்டேன். சத்தியம் தேட்டரில் காலைல ஏழரை மணிக்கு. ஆனால் அப்போது ஒரு செலிப்ரிட்டி ஷோ. அந்த செலிப்ரிட்டி ஷோவில் வந்து என்னென்னா எப்பவுமே superstar வரும்போது பயங்கர சவுண்ட் இருக்கும். பட் எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா எல்லாரும் ஆக்டர்ஸ், செலிப்ரிட்டிஸ், அவங்களாம் அப்படியே நார்மலாக டீசெண்டாக it's okay Rajini sir பண்ணும் அப்படின்னாங்க. நான் மட்டும் இல்லை, தலைவா அப்படின்னு திரும்பி பார்க்குறேன், யாருமே கத்தலை. அப்படியே கம்முனுங்க, ஐயோ ரொம்ப டீசெண்டாக இருக்காங்களே. அதுக்கப்புறம் முடிவு பண்ணேன், நோ இனிமேல் நம்ம ஆரவாரமாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் எந்திரன் படம் வரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விடிய காத்தால நாலு மணிக்கு பாலாபிஷேகம் பண்ணது அடியன் தான். எஸ், அது வந்து ஒரு rajini சார் ஃபேனுங்கிறதுல இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாடி நரம்பு சத புத்தி ரத்தம் எல்லாத்துலேயும் ஒரு rajini வெறி ஊறி போனது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளை மீறி, நம்ம நம்முடைய ஜீன்ஸை மீறி, நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையை மீறி, நம்ம பார்க்கக்கூடிய அத்தனை படங்களையும் மீறி, நம்ம எப்படிப்பட்ட ஃபிலிம் லவராக கூட இருக்கலாம், ஈரானியன் ஃபிலிம் லவராக இருக்கலாம், ஒரு பெரிய கொரியன் ஃபிலிம் லவராக இருக்கலாம், நம்ம அக்கிரா குரோசாவா படங்கள் மட்டுமே பார்க்குறவராக இருக்கலாம், ஒரு பெரிய ஆர்ட் ஃபிலிம் லவராக இருக்கலாம். ஆனாலுமே சின்னதாக ஒரு பொறி தட்டம் rajini படம்ல எப்படி இருக்குது பார்க்கலாம்ல, first first day first show ticket கொடுத்தாங்கன்னா இவங்க யாரும் வேணாம்னு கூட சொல்ல மாட்டாங்க. இவங்கெல்லாம் வெவ்வேறு ரசிகர்களாக கூட இருக்கலாம், யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. ஓகே வரலாம், ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ எனக்கு டிக்கெட் கிடச்சிருக்கே அப்படின்வாங்க. ஏன்னா it became ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, it became ஒரு பெரிய பேஷனேட்டான ஒரு விஷயம், ஒரு பெரிய தங்கம் கிடைக்கிற மாதிரி இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. ஸோ அந்த வைப் வந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏகப்பட்ட, அதாவது இந்த concept of first day first show அப்படிங்கிறத கிரியேட் பண்ணதே superstar rajinikanth அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அது கமர்ஷியலாக மாசாக வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது இவருடைய படம் ரிலீஸ் ஆகும்போது தான். அதுவும் வந்து முன்னாடியெல்லாம் ஃபெஸ்டிவல் அக்கேஷனில், அதாவது தீபாவளி, பொங்கல், இது வந்து வருஷப்பிறப்பு, இந்த மாதிரிலாம் ரிலீஸ் ஆயிருது. படையப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வருஷப்பிறப்பில் ரிலீஸ் ஆனது, அதாவது தமிழ் வருஷப்பிறப்பு ஏப்ரல் பதினாலாம் தேதி அந்த மாதிரிலாம் ரிலீஸ் ஆயிருது. ஆனால் ஒரு பர்டிகுலர் டேல வந்து இவர் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு தான் ஃபெஸ்டிவலே அப்படின்னா அது superstar படம் தான். அதுக்கப்புறம் அதை வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, இவரோட படம் ரிலீஸ் ஆனால் அன்னைக்கு ஃபெஸ்டிவல் சார் அப்படின்னு. இப்போ கூட பாருங்கள், இன்னைக்கு நைட்டு வந்து ரொம்ப ஆசையாக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, முக்கியமான தேட்டர்கள் நம்ம காசியாக இருக்கட்டும், கமலாவாக இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து வில்லிவாக்கத்தில் ஏஜிஎஸ்ஸாக இருக்கட்டும், இந்த தேட்டர்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கிற கொண்டாட்டம் பேனர்லாம் பார்க்கும்போது, ஆ ரோஹிணியாக இருக்கட்டும், குரோம்பேட்டை வெற்றி, தாம்பரம் வித்யா, இந்த மாதிரி தேட்டர்லாம் பார்க்குறப்பெல்லாம் அந்த கொண்டாட்டம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் குரோம்பேட்டை வெற்றி, அதுக்கப்புறம் ரோஹிணி, இங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்து அங்கே தான் வந்து படம் பார்க்கணும்னு இருப்பாங்க. ஃபேன்ஸோட சேர்ந்து அந்த வைபை வந்து ஃபீல் பண்ணுவோம் சார் அப்படின்னு. இவன் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் வந்து எப்பவுமே ஃபேன்ஸோட தான் படம் பார்ப்பாங்க. நீங்கள் நடுவில் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அவரும் நாளைக்கு ஃபேன்ஸோட தான் படம் பார்க்க போறாரு. எந்த தேட்டரில் எப்படி பார்க்க போறாரு அப்படிங்கிறத நாம தான் இப்போ வெயிட் பண்ணி பார்க்கணும். கூடிய சீக்கிரம் அந்த வீடியோவும் வெளில வந்துடும். கண்டிப்பாக அவரெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, apart from being a director, நீங்கள் வந்து ஒரு பெரிய சினிமா டேரக்டராக இருக்கலாம், பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கலாம், இல்லை எந்த மாதிரி கடைநிலை ஊழியராக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் superstar என்று வரும்பொழுது இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதுதான் வந்து நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை பற்றி இவ்வளோ சொன்னனே, நாளைக்கு எங்கே நீ போக போகிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. Ready, first day first show காலையில் எங்கேங்கிறத இங்கே பாருங்க. ஓகே, ஸோ இந்த ஷோவை நான் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த படம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி வந்து இதில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க, எப்படி ச தலைவரை வந்து காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நிறையா நம்ம பேசுவோம். ஸோ தொடர்ந்து thiraikural பார்த்துக்கிட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. பட் ஒரே ஒரு கண்டிஷன் தான், சேஃபாக இருங்க. இது தலைவரும் எப்பவுமே சொல்கிறது தான், சேஃபாக இருங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் ரொம்ப தள்ளு முள்ளோ, ரொம்ப அடிதடியோ அது மாதிரிலாம் எதுவும் வச்சுக்காதீங்க. ரொம்ப காமாகவும் நல்ல சீட்டு கிடைச்சோன்னே ஜாலியாக உட்காந்து என்ஜாய் பண்ணுங்க படத்தை. அதாவது படத்தை நீங்கள் அங்கே தேட்டரில் சீட்லாம் எடுத்தா அவங்கவுங்க சீட்லேருந்து ஏஞ்சி நின்று கொண்டாடி பேப்பரை தூவி அப்படிலாம் போட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம ஊரில் மட்டும்தான் பண்ண முடியும், வெளிநாட்டில் பண்ண முடியாது. ஒரு தடவை வந்து வெளிநாட்டில் ஒரு இடத்துல பேப்பரை தூக்கி போட்டிருக்காங்க, டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பண்ணிவிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு போங்கன்ட்டாங்க. அதனால் இந்த ஊரில் இருக்கிறதுனால நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் superstar rajinikanth அவருடைய திரைப்படங்கள் அப்படின்னு தான் சொன்னோம். சின்ன சொல்ல போனால் இன்றைக்கி வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். ஒரு பக்கம் அபூர்வ ராகங்களில் superstar rajinikanth, இன்னொரு பக்கம் கூலியில் அந்த விசில் அடிக்கிற ஷாட் ஒன்று போட்டிருந்தார். அந்த ரசிகர்கள் வந்து வாழ்த்திருக்கிறாங்க, கூலி வெற்றி பெற எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு. இதை பார்க்கும்போது என்னென்னா, இதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஒரு மனிதனுக்கு வந்து எவ்வளோ வேலை இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, பிரச்சனை, அது மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்குன்னு ஒரு ரெண்டு மணி நேரத்தை நமக்காக வந்து தந்திருக்காரு. வாழ்க்கையில் தன் லைஃப்லேயே அதை மட்டுமே ஒரு வேலையாக செஞ்சிருக்காரு அப்படின்னா அது superstar rajinikanth அவர்கள் தான். அவருடைய படங்கள் பார்க்கும்பொழுது வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகுது. ஈவன் ஃபேமிலியோட ஒரு சில பேர் சில ஃபேமிலிஸ்லாம் வந்து சொல்கிறாங்க, என்னென்னா எங்கள் அப்பா வந்து rajini சார் படம் படம் ரிலீஸ் ஆனால் மட்டும் ஃபேமிலியோடு கூப்பிட்டு போவார், அதுதான் எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்வாங்க. ஸோ அதனால் இந்த தடவையும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஏ சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படத்தில் ஒரு சில காரணங்களால் சென்சார் போர்டு மாதிரி ஏ சர்டிஃபிகேட்னு கொடுத்துருப்பாங்க. மைட் பி அந்த சீன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறேன், உங்களுடைய குழந்தைங்களோட போகலாமா இல்லையான்னு. அதையும் மீறி சில பேர் நாளைக்கு குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ எனக்கு இந்த இன்சிடென்ட் தான் ஞாபகம் வருது. மதுரையில் ஒரு தேட்டரில் வந்து கார்த்திக் சுப்பராஜ் அவருடைய அப்பா வந்து கையை பிடிச்சி அப்படியே டக்க டக்க டக்கான்னு இழுத்துட்டு போனாராம் rajini படத்துக்கு. அவர் ரஜினியோட பெரிய ஃபேனாக இருந்திருக்கார். ஸோ அந்த லெவலுக்கு வந்து superstar rajini என்பது தலைமுறைகளையும் தாண்டி, அதாவது அப்பா அதுக்கு முன்னாடி தாத்தா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் பார்த்து ரசித்த ஒரு ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பிறந்த குழந்தை, அதாவது என்னன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த குழந்தையெல்லாம் கூட அந்த rajini பாட்டை போட்டோடனே தையா தக்கான்னு குதிக்குதுங்க. அதுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொ சொல்லி கேட்கலாம். ஆனால் இருந்தாலுமே அது ஒரு சின்ன வைப், அவர் சிரிப்பு, அவருடைய ஸ்மைல், அதான் ameerkan சொன்னது. அவருடைய ஸ்மைல் பார்க்கும்போதே அப்படியே அந்த வைப்பு தானாக வருது. அந்த ஒரு குழந்தைத்தனமான ஒரு சிரிப்பு, அதுதான் அந்த குழந்தை ஃபேஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிலே வந்து aniruth பண்ணியிருப்பார். ஸோ கண்டிப்பாக இந்த first day first show enjoy பண்ணுற மாதிரி இருக்கும். நானும் பார்க்குறேன், நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். படம் எப்படி இருக்குங்கிறத கூடிய சீக்கிரம் தெரிவிக்கிறேன்.